ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையினால் உள்ள வல்லமையை புரிந்து அறிந்து வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். ஆண்டவருக்கு தோத்திரம். ஒரு வாலிபன் ரட்சிக்கப்பட்டான். ரட்சிக்கப்பட்டது எதுக்குன்னா, மெயினாக அவனை தொட்டது வார்த்தை. என்ன வார்த்தை தெரியுமா? யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் அவனை தொட்டுச்சு. இந்த வசனத்துல தான் ரட்சிக்கப்பட்டு தன் வீட்டில் கம்பீரமாக வந்து உட்கார்ந்தான். பயங்கர மாற்றம் அவனுக்கு, பயங்கர சந்தோஷம். அந்த வசனம் என்ன வாசிக்கலாமா?
என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு
வசனத்தை கேட்டு இயேசுவை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு பரலோகம் நித்திய ஜீவன் உண்டு.
நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல்
அவன் நரகத்து போகாம ஆக்கினைக்கு உட்படாமல் நீங்கி மரண நாள் நரகம், ஜீவன் நாள் பரலோகம் உட்பட்டிருக்கிறான் என்று
மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மெய்யாகவே மெய்யாக சொல்றான். அவன் சொல்றான், எனக்கு நரகம் கிடையாது, எனக்கு பரலோகம். பயங்கர மாற்றம். சாத்தான் திடீர்னு ஒரு உள் உணர்வுகள்ல சொல்றான், சேருக்கீழ இருந்து பேசுற மாதிரி அவனுக்கு தோணுது, இல்லை நீ நரகத்துக்கு போய் தான் போவ, பரலோகத்துக்கு போக மாட்டேன்னு. அவன் ஒரு மாதிரி குற்ற உணர்வு அடைஞ்சிட்டான். உடனே ஓடி போய் அந்த பைபிள் எடுத்து மறுபடியும் அந்த வசனத்தை வாசித்து அவனுக்குள்ள ஒரு கான்சியஸ், அந்த சேரை தள்ளிட்டு, சாத்தானே நீ இந்த இடத்துல தான் என்னை எப்படி ஒரு மாதிரி டெமிட்டேட் பண்ண, இந்த வசனத்தின்படி ஆமென் நான் நீங்களாக்கப்பட்டிருக்கிறேங்கிற வார்த்தையை வாசித்த போது பிசாசு விலகினதை அவன் உணர்ந்தான். ஹல்லேலூயா. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் அவர் பேசின வார்த்தைக்கு வல்லமை இருந்தது. வியாதி சுகமானது, பிசாசு போனான், செத்தவன் உயிரோடு எழும்பினான். அதே சேம் சேம் இந்த பவர் அண்ட் அத்தாரிட்டி, அதே வல்லமை அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிற வாயில் இருக்கிற தேவனுடைய வார்த்தையில் இருக்கிறது. ஹல்லேலூயா. வார்த்தை சாதாரணமானதல்ல, அது தேவனுடைய வார்த்தை, the word of God. ஹல்லேலூயா. வாசிக்க கேட்கலாம்.
யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
யாக்கோபு நான்கு ஏழு.
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், ஓடி போவான்.
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவான். கர்த்தருடைய வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. வார்த்தை பயன்படுத்துங்கள். இயேசு எப்படி ஜெயித்தார்? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. இயேசு இயேசுவை சாத்தான் சோதிக்க முடியாது. பின்னாட்களில் நமக்கு இப்படி சோதனை கொண்டு வருவான். நான் ஜெயித்தது போல வசனத்தை கொண்டு என் பிள்ளைகள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக முன்மாதிரியாக இயேசு காட்டினார். இயேசு வார்த்தையினால் சாத்தானை ஜெயித்தாரே, கர்த்தருடைய வார்த்தையினால் ஜெயித்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வார்த்தையின் வல்லமையை அறிந்து கொள்ளுங்கள். வாசியுங்கள், நேசியுங்கள், யோசியுங்கள், உபதேசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாளுடைய கிருபை உங்களை தாங்குவதாக. தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வார்த்தையின் வல்லமையை அறிந்து புரிந்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. Have a nice day.